கரூர் செல்ல பாதுகாப்பு வேண்டும், விஜய் சார்பில் DGPயிடம் மனு. விஜய் கரூர் செல்ல அனுமதி கேட்டு சென்னை DGP அலுவலகத்தில் தவெக சார்பில் மனு. கரூர் பரப்புரை நெரிசலில் பாதிக்கப்பட்டவர்களை நேரில் சந்தித்து ஆறுதல் கூற இருப்பதால் பாதுகாப்பு தரக்கோரி மனு அப்படின்னு ஒரு செய்தி ஒன்று வெளியே இருந்தது. இதில் சில முக்கியமான விஷயங்கள் பற்றி பேச வேண்டியிருக்கு. அதாவது விஜய் அவர்களுடைய டீம் வந்து இதை ஒரு சாக்காக யூஸ் பண்ணிக்கிறாங்க. இப்போது நிறைய இந்த வீடியோ கால் ஏதோ பேசினாராமே, அதில் பேசினவங்க கிட்ட அந்த பேட்டியெல்லாம் எடுத்து போடுறாங்க இல்லையா, அதில் சொல்கிறவங்க கூட என்ன சொல்கிறாங்கன்னா, எனக்கு அனுமதி கொடுத்த உடனே வரேன்னு சொல்லியிருக்காரு, இந்த கேஸ்லாம் கொஞ்சம் முடியட்டும் நேரில் வந்து பார்க்குறேன்னு சொல்லியிருக்காரு அப்படிங்கிற மாதிரி பேசுகிறாங்க. அதாவது இவர் நேரில் போகிறதுக்கும் அந்த அனுமதி தர்றதுக்கும் எந்த பிரச்சனையுமே இல்லை. இவங்க கேட்குறதே இன்றைக்கி தான் அனுமதி கேட்குறாங்க. இதற்கு முந்தின நாள் வந்து மெயில் போட்டதாக சொல்கிறாங்க. அனுமதிங்கிறதுமே எதுக்குன்னா இவருக்கு பாதுகாப்பு கொடுக்கறதுக்கு, வேறு ஒன்றும் போகிறதுக்கு வர்றதுக்குன்னெலாம் அனுமதி இல்லை. இவருக்கு வந்து அங்கே போகிறதுனால பாதுகாப்பு வேணும் அப்படின்னு இவங்க மனு கொடுக்குறாங்க. அதாவது இவர் நினச்சிருந்தாருன்னா அந்த தூத்துக்குடி துப்பாக்கி சூடுக்கெலாம் போயிட்டு வந்தாரே சைலண்ட்டாக, அப்புறம் அனிதா வீட்டுக்காக இருக்கட்டும், அப்புறம் அந்த ஜல்லிக்கட்டு பிரச்சனைக்காக இருக்கட்டும், முகத்தெல்லாம் மூடிட்டுலாம் போயிட்டு இருந்தார்ல, அந்த மாதிரி போயிட்டு வரலாம். பட் அது வந்து அரசியல் வெளிச்சம் வராது இல்லையா, இவர் போய் பார்த்தேன் அப்படிங்கிறதே தெரியாது. இருந்தாலும் அதுக்கும் ஃபோட்டோ எடுத்து போடுவாங்க. இருந்தாலும் இவர் வந்து அந்த மாதிரி பார்க்க விரும்பலை போல். இன்னொன்று, இவங்களுக்கு இத்தனை நாள் டைமும் ஆகி போச்சு. வீட்டில் உட்காந்து வீடியோ வெளியிடுறதுக்கே 3 நாள் அப்படின்னா அப்புறம் நேரில் போய் பார்க்குறதுக்கு கொஞ்சம் டைம் ஆக தானே செய்யும். வீடியோ வெளியிடுறதுக்கு 3 நாள், வீடியோ கால் பேசுகிறதுக்கு 10 நாள், இனி போய் பார்க்குறதுக்கு ஒரு மாதம் கூட ஆகலாம். கேட்டால் அனுமதி வரல அப்படின்னு சொல்லுவாங்க. இப்போ நிறைய பேருடைய கருத்து என்னென்னா, விஜய் போய் அங்கே பார்க்கணும் அப்படிங்கிறதெல்லாம் இல்லை, அவர் தரப்பாக யார் போகிறாங்க, அவங்களுக்கு உண்டான தேவைகள் என்ன, அதை என்ன பண்ணாங்க, இப்போது அவங்கக்கிட்ட பணம் இருக்கா இல்லையா, அவங்களுக்கு ஏதாவது ஆஸ்பத்திரிக்கு செலவுக்கு என்ன பண்ணாங்க, அந்த மாதிரி விஷயங்களை வந்து அவங்க கட்சிக்காரங்க யாராவது போய் பார்க்க வேண்டியதானே. அதை தானே எல்லோரும் கேட்குறாங்க. ஏன்னா விஜய் போய் ஆஸ்பத்திரியில் போய் பார்த்துட்டு இருந்தாருன்னா இன்னும் கொஞ்சம் கூட்டம் வர்றதுக்கும் வாய்ப்பு இருக்குது. ஸோ அதனால் விஜயெல்லாம் யாரும் சொல்லலை, அவர் கட்சிக்காரங்க கூட ஒருத்தர் இல்லாமல் எல்லோரும் எஸ்கேப் ஆகிட்டாங்க. 10 நாள் கழித்து தான் எல்லோரும் வந்து எட்டி பார்க்குறாங்க. அதுவும் எல்லோரும் எட்டி பார்க்கல, இப்போ தான் ஒவ்வொருத்தராக வெளியே வர ஆரம்பிக்கிறாங்க. அதுதான் மக்களுக்கு வருத்தமே தவிர விஜய் போய் பார்க்கணும் அப்படிங்கிறதெல்லாம் ஒரு வருத்தமும் கிடையாது.